திண்டுக்கல்லில் நகை பணம் கொள்ளை போன வழக்கை விசாரிக்க லஞ்சம் கேட்டதாக போலீஸ் இன்ஸ்பெக்டர், SI உட்பட 3 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாலகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த கருப்பையா என்பவர் வீட்டில் கடந்த 7ஆம் தேதி 80 சவரன் நகைகள், 3,23,000 ரொக்க பணம், 7 லட்சம் மதிப்புள்ள ரோலக்ஸ் கை கடிகாரம் 2, 1 லட்சம் மதிப்புள்ள தங்க கை கடிகாரம் ஆகியவை திருடு போயிருந்தது. இந்த கொள்ளையில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய பெரும் தொகையை லஞ்சமாக தர வேண்டும் என திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய காவலர் வினோத் மூலம் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சந்திரமோகன் ஆகியோர் கருப்பையாவிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குற்றவாளியை போலீஸ் கைது செய்து தகவல் அறிந்த கருப்பையா காவல் நிலையத்திற்கு சென்றார். அப்போது 25 சவர நகைகள் மட்டும் திரும்ப கொடுத்துள்ளனர். மீதி நகை பணம் கைகடிகாரத்திற்கு சரியான பதில் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி கருப்பையா மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய சந்திரமோகன், சப் இன்ஸ்பெக்டர் அழகர்சாமி, போலீஸ்காரர் வினோத் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இ-சேவை மையம் நடத்தி 4 கோடி ரூபாய் மோசடி செய்த புகார் தொடர்பாக தலைமறைவாக இருந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கார்த்திகா என்பவர் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் அரசு நலத்திட்டங்களை பெற்றுத் தருவதாகவும் கூறி 33 பேரிடம் 4 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கடந்த 9ஆம் தேதி இ-சேவை மையத்திற்கு சீல் வைத்திருந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த கார்த்திகாவை மாவட்ட கிரைம் பிரிவு போலீசார் சென்னையில் வைத்து கைது செய்தனர். பின்னர் அவரது வீடு மற்றும் இ-சேவை மையத்தில் சோதனை செய்த போலீசார் கம்ப்யூட்டர், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் அருகே கிராம நிர்வாக உதவியாளரிடம் ஆன்லைன் மூலம் 17,28,000 ரூபாய் மோசடி செய்யப்பட்டது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். குடவாசல் அருகே ஓகை கடை தெரு பகுதியைச் சேர்ந்த பானு சந்தர் கிராம நிர்வாக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரிடம் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட ஒருவர் சிறு முதலீடு செய்வதன் மூலம் வீட்டிலிருந்தபடியே பணிபுரிந்து அதிக லாபம் பார்க்கலாம் என தெரிவித்துள்ளார். இதனை உண்மையென நம்பிய பானு சந்தர் அவர் தெரிவித்த 5 வங்கிக் கணக்கு எண்ணிற்கு 17,28,338 ரூபாய் தொகையினை அனுப்பியுள்ளார். இந்த தொகையினை கொல்கத்தா, டெல்லி உள்ளிட்ட 5 நகரங்களில் உள்ள வங்கிக் கிளைகள் வழியாகவும் மோசடி நபர் பெற்றுள்ளார். அதன் பிறகு அந்த நபரிடம் இருந்து வந்த எந்த தகவலும் வராததால் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்த பானுச்சந்தர் திருவாரூர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.